தொடக்கப் பள்ளிகளில் உள்ள காலி பணியிடங்களை நியமன தேர்வில் தேர்ச்சி பெற்ற இடைநிலை ஆசிரியர்களை கொண்டு நிரப்ப வேண்டும் என பாமக நிறுவனர் மருத்துவர் ராமதாஸ் வலியுறுத்தியுள்ளார். கல்விக்காக செலவிடப்படும் தொகை எதிர்கால தலைமுறையை உருவாக்குவதற்கான முதலீடு என்று அரசு கருத வேண்டும் என்றும் அவர் கேட்டுக் கொண்டுள்ளார்.
பாமக நிறுவனர் மருத்துவர் ராமதாஸ் விடுத்துள்ள அறிக்கையில், கடந்த இரண்டாயிரத்து பதிமூன்றாம் ஆண்டு முதல் இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டாம் ஆண்டு வரை நான்கு முறை டிஆர்பி எனப்படும் ஆசிரியர் தகுதித் தேர்வு நடத்தப்பட்டதை சுட்டிக்காட்டியுள்ளார். மேலும் இருபத்தி ஒன்று ஏழு இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு அன்று தகுதித் தேர்வில் தேர்ச்சி பெற்றவர்களை கொண்டு நியமன தேர்வும் நடத்தப்பட்டதாக அவர் கூறியுள்ளார். அதிலும் புதியதாக தமிழ் தகுதித் தேர்வு நடத்தப்பட்டு ஆசிரியர் தகுதித் தேர்வில் தேர்ச்சி பெற்ற இருபத்து ஐந்தாயிரத்து நூற்று எழுபத்து ஆறு பேரில் இருபத்து மூன்றாயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்து இரண்டு ஆசிரியர்கள் நியமன தேர்வில் தேர்ச்சி பெற்றுள்ளதை அவர் குறிப்பிட்டுள்ளார். இருபத்து மூன்றாயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்து இரண்டு ஆசிரியர்கள் தேர்ச்சி பெற்ற நிலையில் உள்ளபோது தமிழ்நாடு முழுவதும் நானூற்று ஐம்பது வட்டாரங்களில் சுமார் பதினெட்டாயிரம் தற்காலிக ஆசிரியர்கள் உள்ளனர். இதுபோன்ற தற்காலிக ஆசிரியர்கள் நியமனம் என்பது பள்ளிகளில் உள்ள பெற்றோர் ஆசிரியர் கழகங்கள், பள்ளி மேலாண்மை குழு போன்றவற்றில் ஆதிக்கம் செலுத்தும் அரசியல்வாதிகளின் பரிந்துரையில் வருபவர்கள்தான். இவர்கள் நியமன தேர்வில் தேர்ச்சி பெற்றவர்கள் போல தகுதி தேர்வு, தமிழ் தேர்வு, நியமன தேர்வு போன்றவைகளில் பங்கேற்று திறம்பட மதிப்பெண் பெற்றவர்கள் அல்ல. சென்னை உயர்நீதிமன்றம் அளித்த ஒரு தீர்ப்பில் தற்காலிக ஆசிரியர் நியமனம் மிகவும் ஆபத்தானது என குறிப்பிட்டுள்ளது. மேலும் இருபது ஏழு இரண்டாயிரத்து பதினெட்டாம் ஆண்டு அரசாணை எண் நூற்று நாற்பத்து ஒன்பதின் படி நியமன தேர்வில் தேர்ச்சி பெற்றவர்களுக்கு மட்டுமே பணி வாய்ப்பு வழங்க வேண்டும் என குறிப்பிடப்பட்டுள்ளது. ஆகவே பணி நிரவல் அடிப்படையில் அரசு நிதி உதவி பெறும் பள்ளிகளில் இசை மற்றும் தையல் ஆசிரியர்களை தவிர்த்து ஒன்று முதல் ஐந்தாம் வகுப்பு வரை தகுதி தேர்வு மற்றும் நியமன தேர்வில் தேர்ச்சி பெறாத ஆசிரியர்களை முழுதாக நீக்க வேண்டும். இரண்டாயிரத்து பதிமூன்று முதல் தேர்ச்சி பெற்று வேலைக்காக காத்திருக்கும் நியமன தேர்வு ஆசிரியர்கள் பெரும்பான்மையோர் நாற்பது ஐம்பது வயதை கடந்த நிலையில் உள்ளனர். குறிப்பிட்ட காலத்தில் கிடைக்க வேண்டிய வேலை அவர்களுக்கு கிடைக்காததால் அவர்களை சார்ந்த குடும்பத்தினரும் வாழ்வின் அன்றாட செலவுகளை சமாளிக்க முடியாமல் அவர்களின் பிள்ளைகளுக்கும் நல்ல கல்வி, நல்ல எதிர்காலத்தை ஏற்படுத்த முடியாமல் தவித்து வருகின்றனர். தொடக்க கல்வி சரியாக அமைந்தால்தான் நடுநிலை, உயர்நிலை, மேல்நிலை, உயர் படிப்புகள் என ஒவ்வொரு நிலையிலும் சிறப்பாக அமையும். ஏற்கனவே அறுபது விழுக்காடு தொடக்க பள்ளிகளில் போதுமான ஆசிரியர்கள் இல்லாததாலும் தரமான கல்வி கிடைக்காததாலும் பெற்றோர்கள் தனியார் பள்ளி மோகத்தில் மழலை கல்வி முதல் தனியார் பள்ளிகளில் சேர்த்து வருகின்றனர்.
வறுமை நிலையில் வாடும் ஏழை எளிய குடும்பத்தினர் நம்பியிருக்கும் அரசு தொடக்கப் பள்ளிகளிலும் போதுமான ஆசிரியர்கள் இல்லை என்றால் மிச்ச சொச்சம் இருக்கின்ற பள்ளிகளையும் மூட வேண்டிய நிலை வரும். அவ்வாறு மூடப்பட்டால் ஏழை எளிய மக்களின் கல்வி, அவர்களின் எதிர்காலம் கேள்விக்குறியாகும். எனவே கல்விக்காக செலவிடப்படும் தொகை என்பது விரயச் செலவு என்று அரசு நினைக்காமல் அது எதிர்கால தலைமுறையை உருவாக்குவதற்கான முதலீடு என்று கருத வேண்டும். உடனடியாக தொடக்கப் பள்ளிகளில் உள்ள காலி பணியிடங்களை நிரப்பி போதுமான ஆசிரியர்கள், ஊழியர்களை நியமித்து தொடக்க கல்விக்கான கட்டமைப்புகளை வலுவாக்க வேண்டும் என மருத்துவர் ராமதாஸ் வலியுறுத்தியுள்ளார்.